Hello, hi, welcome to AMDriving. இன்னைக்கான கிளாஸ் என்னன்றது பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. அதாவது வீட்டிலேருந்து நான் வெளியே எப்படி வண்டி எடுக்கணும் அப்படின்றது கேட்டிருக்காரு. இது வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இவருக்கு நான் புரிய வைக்க முடியும். எடுத்த உடனே நம்ம ஃபுல்லாக சூறாக ஓட்டணுன்னாக்கா கண்டிப்பாக வராது. அதனால் இவருக்கு வந்து நான் ஃப்ரீயான ரோட்டில் வந்து அந்த ஸ்னோப்பில் வண்டி உள்ளே எப்படி ஏறணும், மறுபடியும் வெளியே எப்படி எடுக்கணுன்றதை நான் இவருக்கு சொல்லியிருக்கேன். ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பார். நீங்களும் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கும் ஓரளவுக்கு ஐடியா வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போது நீங்கள் வந்து கேட்ட டவுட் என்னென்னா, இந்த ஸ்னோப்பில் நான் எப்படி வண்டி வெளியே, அதாவது வீட்டிலேருந்து வெளியே எடுக்கணும்னு கேட்டிங்க இல்லையா, அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஓரளவுக்கு, அதாவது அதிகமாக இல்லாமல் ஓரளவுக்கு லைட்டாக இருக்கிற ஸ்னோப்பில் நம்ம போய் வண்டியை நிப்பாட்டிக்கலாம்.
ஓகே.
நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட் கியர் போட்டுருங்க. போட்டுட்டு அங்கே லெஃப்டில் பாருங்கள், ஒரு சின்ன கோயில் இருக்கு இல்லையா, அந்த ரோடாண்ட அங்கே போய் வண்டியை நிப்பாட்டுங்க.
ஆமா. ஆ.
ஃபஸ்ட்டு செகண்ட் இந்த ரெண்டு கியர்லேயே மெதுவாக ஓட்டுங்க. கிளச் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். பாருங்கள், அது முழுசாக நவுறதுக்குள்ளே நீங்கள் முழுசாக எடுத்துட்டீங்க.
ம்.
கொஞ்ச நேரம் பிடிச்சிருக்கலாம்.
ஓகே.
ஏன்னா சேரும் சகுதியுமாக இருக்கிற தரையில் பார்த்தீங்கன்னா வண்டி போகிறதுக்கு கொஞ்சம் டைட்டாக தான் போகும்.
ம்.
லெஃப்ட் அடக்கிங்க, ரைட் அதிகமாக வேண்டாம். Okay, next. Okay, நமக்கு இப்போ அதிகமாக ஸ்பீடு வேண்டாம், அப்படியே உருட்டுற மாதிரியே போகும். ஸ்பீடு தாங்க பாருங்கள், கொஞ்சம் நிலையே இல்லாமல், அதாவது செகண்டில் போகலான்னு சொன்னேன், நீங்கள் ஒரே ஸ்பீடாக மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம். ம். ஓகே. ஓகே.
அது விட்டு விட்டு அழுத்துறதுனால என்ன ஆகும்னா steering கண்ட்ரோல் கூட கொஞ்சம் மாறும்.
ம்.
ஓகே, இப்போ ஸ்லோ பண்ணுங்கள், கிளச்சை அழுத்திங்க, அப்படியே ஓரம் வாங்க. அந்த வழிக்கு முன்னாடியே இன்னும் கொஞ்சம் லாங் ஃபோக்கஸ், ஸ்டாப்.
ம்.
இப்போ உங்களுக்கு அந்த ஸ்னோ தெரியுதா லெஃப்டில்?
ம். ஆமா.
இந்த வழியில் பின்னாடி இறங்குது. பிரேக்கில் அப்படியே காலை வைங்க.
ஓகே.
நியூட்ரல் முதல்ல பண்ணிவிடுங்க. கொஞ்சம் பதட்டமாக இருக்கீங்களோ?
ம். கியர்ல மட்டும் கியர் மட்டும் எப்படி எழுதுன்றது கொஞ்சம் பதட்டம்.
தேர்ட் கியர், அது தேர்ட் கியர். கியர் பதட்டமாக இருக்கா? சரி, நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன், புரிய வச்சிடறேன்.
பதட்டம் நியூட்ரல் எப்படி இருக்கு கரெக்டா ஆடுன்றது டவுட்.
அது நீங்கள் தள்ளும் போது பதட்டமாக தள்ளாதீங்க, ரிலாக்ஸாக மெதுவாக தள்ளுங்க.
ஃப்ரீயா தள்ளலாம். Okay.
மெதுவாக தள்ளும் போது அந்த ஸ்டெப் உங்களால் நோட் பண்ண முடியும்.
Okay.
கை வைங்க, ரோட பாருங்கள். இது என்ன கியர்?
Third gear.
இது
நியூட்ரல்.
இது
Fourth.
இது
Neutral.
இது
Second.
நியூட்ரல்.
அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் பண்ணும்போது இங்கே கவனம் இல்லாமல் ஒரு பதட்டத்தோடவே செய்கிறீங்க.
ஃபோர்ஸா கொஞ்சம் ஃபோர்ஸா பண்ண.
அந்த பதட்டம் இல்லாமல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும்.
ம்.
ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இங்கேருந்து அந்த புளிய மரம் இருக்கு இல்லையா லெஃப்டில், அங்கே போய் வண்டியை நிப்பாட்டிட்டு அங்கேருந்து ரிவேர்ஸ் நீங்கள் உள்ளே போகணும்.
ஆ. ஆமா. ஓகே. ஓகே.
அப்படி உள்ளே போகும்போது லெஃப்ட்டும் சுகராக போகக்கூடாது, ரைட்டும் சுகராக போகக்கூடாது.
ம்.
சென்டரை கரெக்டாக பேஸ் பண்ணி போகணும்.
ஓகே.
ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கியர் ரிலாக்ஸாக போங்க, ரொம்ப பொறுமையாக. இதுக்கு கிளச் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். நமக்கு ஆக்சிலேட்டர் தேவைப்படாது.
ம்.
கிளச்சை மட்டும் நீங்கள் நிறுத்தி எடுக்கிறத நல்லா நோட் பண்ணுங்க. கொஞ்சம் லெஃப்ட். இந்த வழியை அகலத்தை பாருங்க. இந்த ரெண்டு லைனை நம்ம டச் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஓகேங்களா? கிளச்சை அரெஸ்ட் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, கிளச்சு மட்டும். நீங்கள் போகிற வரவங்கள பார்க்குறீங்க, நான் வந்து உங்கள் வேலையில் கவனம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ. ஆ. சரி, சரி. பைக் வருது. ஓகே.
வருதுங்க, ரைட், நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது, பைக் வருதுன்னு. சரி, நம்ம வண்டி வருதுன்னு அவன் நினச்சானா?
ம். ஆ இல்ல. கரெக்ட்டுங்க.
நம்ம வண்டி கற்றுக்கிட்டு வரோம், அவரு ஒரு கையில் ஃபோன் பேசிட்டு வர்றாரு.
ம்.
யாரோட மிஸ்டேக் இது?
அவரோட மிஸ்டேக்.
அப்போ நம்ம பயப்படவே தேவையில்லை, நம்ம தைரியமாக ஓட்டலாம்.
ம்.
நம்ம ஓரமாக தானே இருக்கோம்.
ஆமா.
நம்ம வேலையில் ஏதாவது தப்பு பண்ணோமா?
இல்ல.
அப்போ நீங்கள் தைரியமாக ஓட்டுங்க. அந்த பயத்தை இதுல தான் உங்களால் தெளிவு பண்ண முடியாமல் போயிடும்.
ம். ஓகே.
அதாவது பயத்தை நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம், குறைக்கிறது இல்லை.
ம்.
பயத்தை குறைக்கணும்னா நம்ம கொஞ்சம் துணிஞ்சு ஓட்டணும்.
ம். ஓகே.
தப்பு பண்ணுறவன் தப்பு பண்ணாமல் தைரியமாக ஒரு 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 ப்ரொசீஜரோட வரவனை பார்த்து நம்ம பயப்படலாம்.
ம்.
இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு வரவங்கள நம்ம பயப்பட தேவையில்ல. ஓகேங்களா? இப்போ நியூட்ரல் பண்ணுங்க. இந்த லெஃப்ட் மிரரில் உங்களுக்கு அந்த லைன் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஆமா.
தெரியுதா?
தெரியுது.
ஓகே, ரிவேஸ் கியர் போட்டுருங்க. ரிவேஸ் வந்து லாக் இருக்குது. இருங்க இருங்க ஒரு நிமிஷம். ரிவேஸ் வந்து இந்த மாதிரி ரெண்டு விரலை கீழே வச்சுக்கோங்க.
ம்.
இங்கே பிடிச்சி இந்த லாக்கை ரிலீஸ் பண்ணி தள்ளணும். ஃபைனல் மேலே. இதுதான் ரிவேஸ் கியர். சவுண்டு வரும் உங்களுக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் கிளச்சை மட்டும் மெதுவாக எடுங்க. அந்த ஃபஸ்ட் கியரில் மூவ்மெண்ட் ஆச்சு இல்லையா, அதை நல்லா நோட் பண்ணுங்க. அந்த ஆஃப் கிளச்சில் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. இதை நோட் பண்ணிக்கிட்டே வாங்க.
ம்.
வண்டி நவுறுதா?
ம்.
அப்படியே வாங்க. இதுக்கு மேலே அதிகமாக நம்ம வேகமாக போக வேண்டாம்.
ஓகே.
ஓரளவுக்கு அந்த லைன்னு அந்த வீலில் டச் ஆகணும். வீல் தெரியுதா உங்களுக்கு?
ஆ தெரியுது. தெரியுது, தெரியுது.
Okay okay. இப்போ என்ன பண்ணுங்க, ஓரளவுக்கு வாங்க வாங்க. ஏன்னா கொஞ்சம் மேடாக இருக்கிறதுனால திணறும்.
ம்.
அப்படியே வாங்க. இப்போ நீங்கள் வளைக்க ஆரம்பிங்க லெஃப்டில். அப்படியே கொஞ்சம் மேனுவலாக அந்த ரோடையும் பாருங்கள். அப்படியும் பாருங்கள்.
ஓகே.
அப்படியே வளைச்சிக்கிட்டே வாங்க. ஃபுல்லாக வளைச்சிடாதீங்க, ஏன்னா அப்போ தான் போகும், இல்லைன்னா போகாது, டைட்டாக போகும்.
ஆ. இப்ப ஆக்சிலரேட்டர் குடுக்கலாமா?
எதுவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். இந்த ஸ்பீடு போதும் தானே நமக்கு.
ஓகே, ஓகே.
இந்த ஸ்பீடு போதும்.
ம்.
உங்களுக்கு வேகமாக போகிற மாதிரி இருந்தா இன்னும் கொஞ்சம் வளைங்க, இன்னும் வளைங்க.
அப்படியா?
லெஃப்ட்டு இந்த மிரரை பாருங்கள், உங்களுக்கு அந்த கேப் தெரியும்.
ஆ, ஆ. ஓகே.
இப்போ அந்த சைடு பாருங்கள், அந்த ரெண்டு லைனுக்கும் சென்டருக்கு வரணும்.
ஆ 2 லைன் ஆ.
வரலாம் வாங்க. கிளச்சை மட்டும், ஆக்சிலேட்டரே வேண்டாம். கிளச்சை மட்டும் கொஞ்சம் பிடிச்சி எடுங்க.
இல்ல.
மேடாக இருக்கு இல்லையா?
ஓகே.
பிடிச்சின்னா அழுத்துறது இல்லை, அந்த இடத்துலயே பிடிச்சி எடுக்கிறது.
ம். ஓகே.
நீங்கள் அழுத்துனீங்கன்னா மேடாக இருக்கு, வண்டி டவுனில் இறங்கிடும்.
ம். லைட்டா. ம்.
எடுங்க. அங்கேருந்து கரெக்டாக வந்தீங்க, இங்கே வந்து குழப்பிட்டீங்க.
ம்.
கிளச்சை இதுக்கு மேலே அழுத்தாதீங்க, அந்த இடத்துல நிப்பாட்டுங்க.
ம்.
அப்படியே வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க. ஓகே, இப்போ நீங்கள் வளைச்சிங்களா, அதை ஸ்டடி பண்ண ஆரம்பிங்க.
ம்.
பொறுமையாக அந்த பக்கமும் பார்க்கணும், இந்த பக்கமும் பார்க்கணும்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க.
ம்.
உங்களுக்கு அப்போ எந்த பக்கம் அதிகமாக போகுதுன்னு தெரியும்.
ஓகே.
எந்த பக்கம் இருக்குது?
இந்த பக்கம் ரைட் சைடுல அதிகம்.
அதிகமாக இருக்குல்ல, அப்போ கொஞ்சம் லெஃப்ட்டு.
ஆமா. ஓகே. ஆப்போசிட்ல. ஆ, ஆப்போசிட்.
அதை கவனித்து பொறுமையாக செய்யணும்.
ஓகே.
நம்ம பதட்டமே ஆகக்கூடாது. பதட்டம் ஆனோன்னா இது கன்ஃபியூஸ் ஆகிடும்.
ம்.
ஓகே, இப்போ கிளச்சை அழுத்துங்க, கிளச்சை அழுத்துங்க.
இப்போ ஆ.
அதுக்கப்புறம் steering கை ஸ்டடி பண்ணிவிட்டு ஸ்டாப். இப்போ வண்டி நேராக இருக்குது, ஓரளவுக்கு தான் கிராஸாக இருக்குது, பரவாயில்ல.
நல்லா இருக்கு. ஆமா.
ஆனால் நீங்கள் அங்கேருந்தே அதை கரெக்டாக ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணியிருக்கணும். நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த போகிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் குழப்பிக்கிட்டோம். அதாவது கிளச்சை அழுத்தி முன்னாடி போகிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் குழப்பிக்கிட்டோம்.
ம்.
இது மெயினாக ஏற்றும் போது அங்கே நிறுத்தவே கூடாது.
கூடாது. ஆ.
நிறுத்துனீங்கன்னா வண்டி முன்னாடி போக ஆரம்பிச்சிடும்.
ம்.
அங்கேருந்து மட்டமாக அப்படியே வந்துடணும். ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு சுகூர், ஓரளவுக்கு லெஃப்ட்டு வந்த பிறகு ரைட் பார்க்க ஆரம்பிச்சிடணும்.
ம். ஓகே.
ரைட் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி அப்படியே நம்ம உள்ளே எடுத்துகிட்டு வந்துடலாம். இது உள்ளே வர மெத்தடு.
ஓகே.
இப்போ நம்ம வெளியே போகிற மெத்தடை பார்க்கலாம். நியூட்ரல் பண்ணுங்க. கிளச் ரொம்ப முக்கியம் இதுக்கும். ஃபர்ஸ்ட் கியர் போட்டுங்க. போட்டுட்டு கியர் விந்துச்சா?
ம். வந்துச்சு.
எப்போ?
மறுபடியும் செக் பண்றோம்.
ஓகே, இப்போ பிரேக்கை விட்டுருங்க. வண்டி மட்டமாக தான் இருக்குது.
ஆ.
கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டுக்கு வந்துருங்க. அங்கே டவுன் இறங்குது இல்லை, அந்த இடத்துல கிளச்சை அரெஸ்ட் பண்ணிக்கணும்.
ஆமா.
அந்த டவுன்லேயே அது போகிற மாதிரி வச்சுக்கணும் நம்ம.
ஓகே.
இப்போ நம்ம அந்த ரோடுக்கு வளைக்க போகிறோம்.
Right side. Okay.
மெதுவாக எடுங்க. எடுத்து இங்கே மட்டும் பார்க்காதீங்க, கொஞ்சம் லாங் அப்படி லாங்காக பார்த்துங்க. இப்போ பொசிஷனை லைட்டாக ரைட்டில் எடுத்துகிட்டு போங்க.
Bus.
கொஞ்சம் ரைட்டு போகலாம் போகலாம்.
Bus.
நம்ம வேலையை நம்ம செய்யலாம். நம்ம ஒன்றும் ரோடுக்கு போகலையே, இந்த வேலையை நம்ம முடிச்சிடலாம் முதல்ல.
Ah, okay.
அப்படி பொசிஷனுக்கு வந்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் ரோடை மட்டும் பாருங்க, அவ்வளோதான். லெஃப்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம். நீங்கள் ஷார்ட்டாக கவனிக்கிறீங்க சார், நல்லா தெரியுது.
Okay.
நீங்கள் steering வளைக்கிற ஸ்டைல்லே தெரியுது.
ம்.
லெஃப்ட் வாங்க.
ம்.
நான் சொல்கிறது கொஞ்சம் லாங்காக கவனிங்க.
ம்.
அப்படி லாங்காக கவனிக்கும் போது உங்களுக்கு அந்த பதட்டம் வராது, ரிலாக்ஸாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம நடு ரோட்டில் இருக்கோம், ஸ்லோவாக இருக்கும். கொஞ்சம் லெஃப்ட் வந்துடுங்க.
ம்.
ஏன்னா ஸ்லோவாக இருக்கும்போது இதை பார்த்துட்டு வாங்க.
ம். ம்.
பார்க்காம வளைக்கவே கூடாது எப்போவுமே.
ஓகே.
நீங்கள் நடு ரோட்டில் இருக்கீங்க, திடீர்னு பின்னாடி முன்னாடி இந்த மாதிரி வண்டி வந்துச்சுன்னு வச்சுங்க, பின்னாடி வரோம் என்ன பண்ணுவோம், டக்குன்னு லெஃப்டில் நோக்கிடுவோம்.
ம். Okay, okay.
அதனால எப்போவுமே லெஃப்ட் பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்கலாம். முதல்ல ஆக்சிலேட்டர். கை ஏன் இங்கே வருது? கீரை மாற்றும் போது மட்டும் வந்தால் போதும்.
ம்.
அதுக்கு முன்னாடி கிளச்சை அழுத்தணும். அதை செஞ்ச பிறகு தான் கை இங்கே வரணும்.
ம்.
ஓகே, இதுதான் ஃபஸ்ட் டைமா ரிவேஸ்?
ஆமாம், ஃபஸ்ட்
ஓகே, பரவாயில்ல, செய்கிறீங்க. ஆனால் கொஞ்சம் அதை பதட்டமாக எடுத்துக்கிறீங்க.
பதட்டம். ஆ.
ரொம்ப பதட்டமாக எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா அது சில இடம் வந்து ஸ்கிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸ்பீட் நல்லா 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 கீர் அப்புறம் பார்த்துக்கலாம், எங்கேயும் போகாது, நீங்கள் தான் போட போகிறீங்க.
ஓகே ஓகே. தேர்ட்.
ஃபஸ்ட்டு ஸ்பீடு அதை கவனிங்க.
ஆ.
சவுண்டு மாறிடுச்சா?
ஆமாம்.
கிளச்சா அழுத்துங்க. கை நான் சொல்ல, Clutch clutch அழுத்துங்க.
ஆ. okay.
அழுத்திட்டீங்களா?
ஆ.
ஸ்லோ பண்ணிட்டீங்களா?
ஓகே, ஆக்சிலேட்டர் எடுத்துட்டேன்.
இப்போ போடுங்க. இந்த கியர் போகிறதுக்கு ஏன் அவ்வளோ பதட்டம்?
ஆ.
One by one, one by one slow பண்ணுங்க, கிளச்சை அழுத்துங்க, அப்புறம் கையை வைங்க, கீரை போடுங்க, முடிஞ்சது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், முன்னாடியே கை இங்கே கொண்டு வர்றதுனால பதட்டம் ஆகுது.
ஆ.
உங்களுக்கு அந்த பதட்டத்தை குறைக்கிறது ஐடியா நான் சொல்லிட்டேன்.
Correct sir.
இப்போ நீங்கள் குறைச்சாதான் டிரைவிங் இன்னும் ஸ்மூத்தாக வரும்.
ம்.
இல்லைன்னா என்ன ஆகும்னா மற்றவங்கள பயன்படுத்துகிற மாதிரியே இருக்கும்.
Okay okay.
உள்ளே உட்காந்துங்கிறவங்களே பயந்துருவாங்க, என்னப்பா இப்படி ஓட்டுறாரு அவர் வாடாப்பா அப்படின்ற மாதிரி ஆகிடும்.
ஆ. ஓகே.
அதனால் ஸ்மூத்தாக கொண்டு வாங்க ஸ்பீடு. இன்னும் கொஞ்சம் கை தான் கொஞ்சம் துடிக்கிற மாதிரி இருக்குது கீரை போடுறதுக்கு.
ம்.
கீருக்கு முக்கியமே கிளச்சு தான்.
கிளட்ச்சு. ஆ.
முதல்ல அதை சரி பண்ணிக்கங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் கியர் மாற்றணும்னு நினைக்கிறீங்களா?
கிளட்ச்சு.
ஸ்லோ பண்ணுங்க, கிளச்சை அழுத்துங்க.
ம்.
அதை பண்ணிட்டு கையை எங்கே கொண்டு வாங்க. என்ன கியர் போட போறீங்க?
தேர்டு.
என்ன கியரில் வந்தோம்?
தேர்டில் தான் வந்தோம். ஃபோர்த்.
அப்போ என்ன கியர் போடணும்?
ஃபோர்த்.
பார்த்தீங்களா, பிளானே இல்லாமல் கை வச்சிட்டீங்க.
கரெக்ட்.
இந்த ப்ராப்பரான பிளான் இருந்தால் தான் டிரைவிங்கில் ஸ்மூத்தாக இருக்கும்.
டிரைவிங். ஓகே.
பிளான் இல்லைன்னு வச்சுங்க குழப்பமாக தான் இருக்கும், டிரைவிங்கே குழப்பமாயிடும். ஓகே, இப்போ நம்ம கொஞ்சம்
ம்.
ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அதை பற்றி யோசிங்க.
திங்க் பண்ண. ஓகே.
யோசிச்சுட்டு கையை வைங்க, செய்யுங்க. அதுக்கு நீங்கள் நேரம் எடுத்துக்கணும்.
ம்.
நேரம் எதை மூலியமாக எடுத்துக்கணும்?
நம்ம ரிலாக்ஸாக இருந்தால்.
ஸ்லோவாக போகிறது மூலியமாகவும் நம்ம கவனிக்கிறது மூலியமாக தான் நம்ம நல்ல நேரத்தை எடுத்துக்க முடியும்.
ம். ஓகே.
இந்த கான்செப்டை எப்பவுமே மறக்காதீங்க. இந்த கான்செப்ட் தான் ரொம்ப முக்கியமானது.
ம். ஓகே.
உங்களுக்கு யாரும் நேரம் அவன் கொடுக்க மாட்டான், நீங்கள் தான் நேரம் எடுத்துக்கணும்.
ம். ஓகே.
ஏன்னா நீங்கள் தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்.
ம்.
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறோமோ அவ்வளோ செய்யறதுக்கு டைம் கிடைக்கும் நமக்கு.
ம்.
நேரம் ஷார்ட் ஆகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் வேகம் அழுத்துறதுனால தான்.
நம்ம வேகமாக. ஓகே.
இப்போது அங்கே வேகத்தடை இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டீங்க.
ம். ம்.
பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இங்கேயே ஸ்லோ பண்ணாதான் அந்த வேகத்தடையை நம்ம எப்படி சால்வ் பண்ணி ஓட்ட முடியும்னு ஐடியா வரும்.
ஓகே.
நீங்கள் அதை கவனிக்காமல் கிட்ட போய் பிரேக் அடிச்சுக்கலான்னு நீங்கள் வேகம் போனீங்கன்னா அங்கே போய் எதுவுமே வராது.
ஓகே.
இப்போ அந்த 3 பேர் போகிறாங்க சைக்கிளில், அவங்க நம்ம வர்றது தெரியாது.
ஆமாம். ஓகே.
நீங்கள் என்ன பண்ணணும்,
ஹார்ன்.
1க்கு 2 முறை நீங்கள் ரைட் அதிகமாக போகாதீங்க.
ம். ம்.
அவங்க தான் 1 by 1 போகணும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம ரோட்லேயே போகிற மாதிரி.
ம். ஓகே.
அவங்களால ஒதுங்கவே முடியாதுன்னா மட்டும்தான் நம்ம ஒதுங்கி போகணும்.
ம்.
இப்போ அங்கே வேகத்தடை இருக்கா?
ஆ, இருக்கு.
ஓகே, கிளச் அரெஸ்ட் பண்ணிங்க. கிளச்சோட வேலை முடிஞ்சது. அப்போ கீர் வேலை செய்யாது.
ம். ம்.
கிளச்சை நல்லா அழுத்துங்க.
ஃபுல்லா இருக்கு.
அழுத்திட்டு அப்படியே பிடிங்க. இப்போ நமக்கு அங்கே எவ்வளோ பிரேக் தேவை, பின்னாடி யார் வராங்க,
ஆ.
பிரேக்கை மெதுவாக ப்ளே. ரொம்ப லெஃப்ட்டு போகாதீங்க, போதும். இப்போ பிரேக்கை விட்டுருங்க. இப்போ நீங்கள் என்ன கீர் போடலாம்?
செகண்ட்.
போட்டுங்க. கீர் கொஞ்சம் அவசரப்படுறீங்களோன்னு தோணுது. கீர் ஃபோர்த்து தான் அது. கீர் ஏன் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போடுறீங்க? உங்களுக்கே தெரியல என்ன கீருன்னு.
ம்.
நியூட்ரல் பண்ணீங்க, ஃபோர்த்தே போட்டீங்க.
ம்.
தள்ளணும், தள்ளினாதான் செகண்டுக்கு வரோம். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன் போகிறானா ஸ்லோ மட்டும் பண்ணுங்க, அவனை விட்டுருங்க.
ம்.
நீங்கள் வேகமாக போகாதீங்க, அவ்வளோதான், அவனே போயிடுவான்.
4. ஆ. ஓகே.
சார் உங்கள் பதட்டம் இன்னும் குறையல சார்,
ம்.
என்ன காரணம், என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ அவங்க இந்த இடத்துல எப்படி கிராஸ் பண்ணுவாங்க, நம்ம எப்படி போறோம் அப்படின்ற.
அவன் தானே அவசரப்படுறான்.
ஆ.
இப்போ அவசரப்படுறவன் ஹார்ன் அடிக்க மாட்டான், மெதுவாக வருவான்.
அதனால தான். ஆ.
நம்ம எல்போர்டு நல்லாவே தெரியுது இல்லையா?
ஓகே.
அப்போ அவசரப்படுறவன் என்ன பண்ணுவான்? ஸ்லோவாக தான் வருவான்.
ஆ.
அவசரப்படுறான்னா ஒதுங்கிடுங்க, போட்டோம்.
ஆ, அது ஒதுங்கி சரி, இந்த பக்கம் பைக் இருக்கு, எங்க போய் ஒதுங்கி.
உங்களுக்கு 10 அடி போதும்.
ம். ம்.
அந்த 10 அடி இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒதுங்கி வழி விட்டுடலாம்.
ஓகே.
Okay, slow clutch.
ம்.
உங்ககிட்ட அவசரம் கொஞ்சம் அதிகமாகவும் பதட்டம் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்குது.
ம்.
இது ரெண்டும் குறைஞ்சிச்சுன்னா டிரைவிங்கோட ஸ்டைலே மாறிடும் கம்ப்ளீட்டாக.
சரி, ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ண. ம்.
சூப்பராக வரும் டிரைவிங்.
ஓகே.
நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டு மட்டும்தான் உங்ககிட்ட அதிகமாக எனக்கு தெரியுது.
ம்.
மீதி எல்லாம் கரெக்டாக நீங்கள் செய்கிறதுக்கு வருது. அவசரப்படுறதுனால சில வேலைகள் உங்களுக்கு ஸ்கிப் ஆகுது.
ஓகே, புரியுது.
ஓகே, இப்போ வண்டியை நம்ம ஸ்டாப் பண்ணி எடுக்கலாம்.
ம்.
ஸ்லோ பண்ணி கிளச் அரெஸ்ட் பண்ணிங்க. லெஃப்டில் நீங்களாக ஒரு இடத்த செலக்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணுங்க.
ம்.
வண்டி நேராக நிற்கணும், ஓரமாக நிற்கணும். அதை பொறுமையாக செய்யுங்க, டைம் எடுத்து செய்யுங்க. லெஃப்ட் மட்டும் பார்க்கக்கூடாது, ரைட்டையும் பார்க்கணும்.
ம்.
லாங்காக தூரமாக முன்னாடியும் பார்க்கணும்.
ஓகே.
இன்னும் நீங்கள் லாங்காக தூரமாக பாருங்கள். முன்னாடி பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ ஓரம் வரீங்கன்றத ஃபைனலாக இதை பார்த்துக்கலாம்.
ம். ஓகே.
ஒரு முறை பார்த்துட்டீங்க யாரோ வரலன்றத, இதை ஃபைனலாக இப்போ பார்க்கலாம்.
வரல. ஓகே.
நீங்கள் லாங்காக தூரமாக பாருங்கள்.
ம்.
இப்போ நின்ன பிறகு நியூட்ரல்.
ம். ஓகே.
என்ன கீரில் வந்தீங்கன்னு ஞாபகம் இருக்கா?
தேர்ட் கியர்ல வந்தோம்.
ஓகே, இப்போ பாருங்கள், லெஃப்ட் கரெக்டாக வந்திருக்கா?
ம். ஓகே. கரெக்டா தான்.
வண்டி நேராக இருக்கா?
ம்.
ரைட். இப்போ மறுபடியும் முதல்ல இருந்து எடுங்க. கீர் டைட்டாக விழுதுன்னா கிளச்சு தான் காரணம். சரியா அழுத்தலைன்னா சொல்கிறேன், சரியா அழுத்தலைன்னா உங்களுக்கு கீர் டைட்டாக விழும்.
கிளட்ச் ஃபுல். ஆ. ம். ம்.
பிரேக்கை விட்டுருங்க. இப்போ கிளச்சோட மூவிங் பாயிண்ட் கொஞ்சம் கண்ட்ரோலாக.
அதுக்கு பிறகு ரைட் அதிகமாக வேண்டாம்.
ம்.
ஆல்ரெடி உங்களுக்கு ரைட் போகிறது தெரியுதா?
போதும். சரி.
அதை கண்ட்ரோல் மட்டும் பண்ணுங்கள், அதிகமாக ரைட் போக விடாமல் பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்டு.
ஆமா. ம். ம்.
ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கூட்டலாம். ஒரே சீராக அந்த மாதிரி விடக்கூடாது.
ம்.
அவ்வளோதான். ஸ்லோ பண்ணுங்கள். முதல்ல கிளச் அழுத்துங்க. உங்களுக்கு கை தான் முதல்ல வருது, அதை கொஞ்சம் அந்த பழக்கத்தை மட்டும் மாற்றிங்க.
ம். ஓகே.
கீருக்கு முக்கியம் கிளச்சு தான்.
ம்.
கிளச்சை நீங்கள் ஃபஸ்ட்டு அதை அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா கீர் நம்ம நிதானமாக போடலாம், ஒன்றும் ஆக போகிறதில்ல.
ம். ஓகே. ஓகே.
நான் சொன்ன மாதிரி அந்த 3 கீர் இப்போ செஞ்சு பாருங்கள்.
ம்.
கீரில் முதல்ல கை கொண்டு வராதிங்க, நல்லா கவனிங்க.
ம். ஓகே.
ஸ்பீடு இன்னும் கொஞ்சம் கொடுங்க. ஸ்லோ பண்ணி முதல்ல கிளச்சை அழுத்துங்க.
ம். ஓகே. கைதான்.
2 தடவை கை வருது.
ஆ.
அந்த பழக்கத்தை மட்டும் மாற்றிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, steering உங்களால் நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
ஆ.
கீரில் கை வேகமாக வர்றதுனால கூட steering உங்களுக்கு பேலன்ஸ் குறையலாம்.
Okay, okay. Understand.
ஏன்னா அதனால தான் பதட்டம் உங்களுக்கு ஏற ஆரம்பிக்குது.
ம்.
கீர் போட்டாகணும் கட்டாயம் கிடையாது, வேணும்னா போடலாம், வேணாம்னா அந்த கீர்லேயே போகலாம்.
ஆமா. ம். ம்.
இன்னும் பிக்கப் வரணும். ஃபோர்த் கியருக்கு நீங்கள் டைம் எடுத்துக்கங்க.
ம்.
இது ரொம்ப Low speed.
ஓகே. 30க்கு மேல இருக்கும்.
பாருங்கள் என்ன ஸ்பீடில் இருக்குது.
27 7.
இதில் எப்படி ஃபோர்த் கியரில் போகும்?
ம்.
வண்டி இடிக்கும், அதுவே கீரை குறைக்க சொல்லுது பாருங்கள்.
ம்.
தேர்ட் கியர் குறைங்க, குறைச்சிட்டு தேர்ட்லேயே போகும். கிளச்சை முழுசாக எடுத்துருங்க. அங்கே உங்களுக்கு எதுவுமே வேண்டாம்.
ம்.
நீங்கள் பார்க்கறது மட்டும் கொஞ்சம் தூரமாக பாருங்கள். அந்த பஸ்ஸுக்கு பக்கத்தில் நமக்கு எவ்வளோ கேப் இருக்குது, பின்னாடி யாராவது வராங்களா, இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ம்.
இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம். நீங்கள் ஒதுங்காதீங்க, நேராக போங்க.
ம்.
அவன் லைட் போட்டு வரான் பாருங்க.
ஓகே.
முன்னாடி வண்டி வந்தால் அவனால் போக முடியாது, நீங்கள் தான் வேகம் போகணும்.
ம்.
கொடுங்க கம்மியான வேகம்.
ம்.
அதுக்குன்னு அவன் வரான்னு வேகமாக போகாதீங்க, நீங்கள் கண்ட்ரோலாக போகிற மாதிரி போங்க.
வேகமா
ஃப்ரீயாக இருந்தால் அவனே ஆட்டோமேட்டிக்காக போயிடுவான்.
ஏறி போயிடும். ஓகே.
டிரைவிங் ப்ளஸ் வெளியில் நடக்கிற சுச்சுவேஷன், இதை கவனிக்கணும் நீங்கள்.
ம். ஓகே.
இதை கவனிச்சாதான் உங்களுக்கு அந்த பதட்டம் குறையும்.
ம்.
இப்போ நம்ம ஒரே ஸ்பீடில் தேர்டில் ஒரே ஸ்பீடே போகலாம்.
ம். ம்.
லெஃப்ட்டு தான் உங்களுக்கு இழுத்துக்கிட்டே இருக்கும், கவனமாக இருங்க.
ம். ஓகே.
வேறு ஏதாவது டவுட் இருக்கா?
இல்ல.
ஃபால்ட்டெல்லாம் புரியுதா?
புரியுது. அந்த இது நம்ம பதட்டமா போடக்கூடாது. ஃபர்ஸ்ட்டு கிளட்ச்ச புடிச்சிட்டு ஆ.
நீங்கள் ஆப்ரேட்டிங்கே பதட்டமாக தான் பண்ணுறீங்க.
ஐ மீன் நம்ம
அந்த ஆப்ரேட்டிங்கை பதட்டத்தை குறைச்சிங்கன்னா வெளியில் உங்களுக்கு ரிலாக்ஸ் வந்துடும்.
ம்.
வரானா?
ம்.
Slow, just slow. அவன் என்ன செய்கிறான்னு பாருங்க.
ஆக்சிலேட்டர். ம்.
போகிறானா நிற்கிறானா?
ஓகே.
ஓகே, போகிறானா?
ம்.
அப்போ நீங்கள் லேசாக ஆக்சிலேட்டர். இவ்வளோ செஞ்சாலே போதும்.
ஓகே. ஃபைன்.
ஆனால் இதை நம்ம கவனிக்காமல் கிட்ட போகிறதுனால என்ன ஆகுதுன்னா பிரேக் அடிக்கிற சுச்சுவேஷன் வரும்.
ம்.
அவன் பிரேக் அடிக்கிறானா, ஸ்டாப் பண்ணுறான்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஆமா.
அப்போ நீங்கள் ரைட்டில் எடுக்க ஆரம்பிங்க. இங்கேருந்து ஒரு மீடியமான ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள்.
ஆ.
ஹார்ன் லாங்காக யூஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நீங்கள் தைரியமாக போகலாம். லெஃப்ட்டு பாருங்கள், உங்களுக்கு ஐடியா அடுத்த அடுத்த ஸ்டெப் உங்களுக்கே வருது பாருங்க.
ம். ஓகே.
எதுவுமே வேண்டாம், லாங் ஃபோக்கஸ், லாங் ஃபோக்கஸ், எதுவும் வேண்டாம், ஸ்லோவாக தான் இருக்குது.
கிளட்ச். ஓகே.
உங்களுக்கு அந்த வேகத்தடையை பாருங்கள்.
ம். ம்.
ஸ்லாண்டாக இருந்தால் பிரேக் தேவைப்படாது.
ம்.
steering அழுத்தத்தை கொஞ்சம் குறைச்சிங்க.
ஓகே.
கிளச்சை ஃபுல்லாக விட்டு தானே இருக்குது, தேவைப்பட்ட ஆக்சிலேட்டர் கொடுக்கலாம்.
ம். விட்டு தான் இருக்கு. ஓகே.
ஆனால் ஸ்லோவாக போகிறது ஐடியா கொடுக்கும் உங்களுக்கு.
ம்.
யார் யார் என்ன செய்கிறாங்கன்றது கவனிக்க முடியும். கொஞ்சம் ரைட்டில், ஏன்னா லெஃப்ட்டு தான் இடைஞ்சலாக இருக்கும்.
ம்.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ரைட்டில் பிடிச்சே ஓட்டும். லெஃப்டில் யாரும் இல்லை, நீங்கள் தைரியமாக ரைட்லேயே பிடிச்சி ஓட்டலாம்.
ம்.
ஹாரன் 1க்கு 2 முறை மட்டும். அந்த பள்ளத்தை கொஞ்சம் அப்படி ரைட்டில் போய் தாண்டிடலாம்.
ம். ம்.
அந்த பைக் ராங் ரூட்லேருந்து வருது. அவ்வளோ. இன்னும் பதட்டம் அதிகமாகும் போது என்ன பண்ணுங்க, நல்லா ஆழமாக ப்ரீத் பண்ணுங்க, கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும் உங்களுக்கு.
ம். ஓகே.
அவ்வளோதான். ஹாரன் இதுக்கப்புறம் தேவையில்லை. நீங்கள் நேராக போகிறீங்களா, அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
ம்.
ஓகே, கம்ப்ளீட்டாக ஸ்லோ கிளச்.
ம்.
கண்டிப்பாக அங்கே பிரேக் தேவை. போதும். ஒரு 2 சைக்கிளுக்கு எத்தனை முறை ஹார்ன் அடிப்பீங்க?
கொஞ்சம் லெஃப்ட் சைடு.
அவனை கண்டுக்காமல் போயினே இருக்கிறான். போதும், பிரேக் போதும். இப்போ கீரை நம்ம செகண்டுக்கு குறைச்சிக்கலாம். கிளச்சை எடுங்க, லெஃப்ட்டு தள்ளி பிடிச்சிருக்கீங்க, கொஞ்சம் ரைட்டு.
ம்.
பின்னாடி போகிறவங்களுக்கு வழி விட்டுருங்க,
ஓகே.
போயிடுங்க, கிராஸ் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட். கை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக கொண்டு வாங்க.
ம்.
உங்களுக்கு steering பேலன்ஸ் ஒரு கையில் நல்லா வரும்.
ஓகே.
போதும், ஹாரன் போதும். ஹாரன் கூட அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அவங்களுக்கு எரிச்சல் வந்துடும்.
ம். மத்தவங்க ஏன்னா மத்தவங்களோட டிஸ்டர்பன்ஸ் தானே. ஆ.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதுவும் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்க. இண்டிகேட்டர் போட்டு வரான், பங்குக்குள்ளே போகிறான், ஸ்லோ பண்ணுங்க.
ம்.
ஜஸ்ட்டு ஸ்லோ.
ஆ, ஆக்சிலேட்டர் கிளட்ச் வேண்டாம்.
கிளச்சை அழுத்தக்கூடாது. கிளச்சு பிரேக்கு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம்.
Okay, okay. ஃபுல்லா ஸ்லோ இங்க.
நீங்கள் ஆமாம், வெறும் ஸ்லோ பண்ண. நீங்கள் டூ வீலர்லேயே அதை தானே செய்கிறீங்க, தேவைப்பட்டால் தானே கிளச்சு பிரேக்கெல்லாம்.
ஆமா. ம். Okay, fine.
Horn, அவ்வளோதான். இப்போ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஆக்சிலேட்டர் கொடுக்காம ரிலாக்ஸாக போங்க.
ம்.
அந்த மாடுங்க போது
ம்.
தேவைப்பட்டா ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா போகலாம்.
ம். கொஞ்சம்.
ரொம்ப இடைஞ்சல்ல போக போகிறீங்க அப்படின்னா ஸ்பீட்லேருந்து கால் எடுத்துருங்க.
ம். ஓகே.
அந்த ரைட் லைனை கொஞ்சம் பிடிச்சி, ஏன்னா மாடு மிரளும்.
ம். நான் ஓகே.
ரைட் போதும். இப்போது இத்தனை நாளாக நீங்கள் ஓட்டினது பார்த்தா கொஞ்சம் அவசர ஐடியா தான் ஓட்டியிருக்கீங்க, பதட்டமாகவும் வேக வேகமாகவும் பண்ணியிருக்கீங்க.
ம். ம்.
இப்போ உங்களுக்கு தேவை ஸ்லோவான டிரைவிங்கும் ஸ்லோவான ஆப்ரேட்டிங் தான்.
ஓகே.
இதை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா டிரைவிங் இன்னும் உங்களுக்கு கிளியராக வரும்.
ஓகே.
ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக கிளச்சை அழுத்திங்க, மெதுவாக லெஃப்ட் எடுத்துகிட்டு வாங்க, இன்னும் கொஞ்சம். ஓகே, இன்னும் இன்னும் வரட்டும் வரட்டும்.
ஃபுல்லா ஸ்டாப் பண்ணுவா? ஆ.
வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஓரம் வந்து ஸ்டடி. இப்போ பிரேக் அப்ளை பண்ணுங்க மெதுவாக. சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல் பண்ணணும், அதெல்லாம் அப்புறம்தான்.
ம். ம்.
முதல்ல நியூட்ரல், கிளச்சை விட்டுருங்க.
பிரேக்ல இருக்கணும்.
நான் தான் சொல்கிறேனே ஒன் பை ஒன்னா டப்பு டப்பு டப்புன்னு எல்லாம் நீங்களே வேகமாக செஞ்சிடுறீங்க. முதல்ல கிளச்சை விட்டுறணும்.
ஆ.
ஃபைனலாக பிரேக் எடுக்கும்போது வண்டி வெளியில் நவுறுதா அப்படின்றத பார்த்துட்டு, சப்போஸ் நவுறுதுன்னா ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணிட்டு தான் பிரேக் எடுக்கணும்.
ம்.
இதுதான் நிப்பாட்டுற ஸ்டெப்பு.
ஓகே.
அதான் உங்ககிட்ட கொஞ்சம் அந்த ஃபாஸ்ட் இருக்குது.
ம்.
ஃபாஸ்ட்டுனா டிரைவிங்கில் இல்லை, உங்களோட கை கலாம் ஆக்டிவிட்டீஸில் ஸ்பீடு இருக்குது.
ம். ஆக்டிவிட்டில. ஆ.
அந்த ஸ்பீடு வந்து என்ன ஆகும்னா சில டைமில் உங்களை அறியாமலே தப்பு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கே தெரியாது.
ஓகே. ம்.
இப்போ ஃபால்ட்டு நம்பர் 1 கியரை மாற்றுற ஸ்பீடு.
ம். ம்.
ரெண்டாவது இப்போ நான் சொன்ன பாருங்க, சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த ஃபாஸ்ட்டு அந்த கால் வேலை செஞ்சிருது.
ம். ஆமா. ம்.
அதை கொஞ்சம் நீங்கள் டைம் எடுத்து செஞ்சால் இன்னும் பெட்டரான டிரைவிங்கை நீங்கள் பார்க்கலாம்.
ம். ஓகே.
ஓகே, இன்றைக்கி இந்த அளவுக்கு போதும். நாளைக்கு நம்ம அடுத்த கிளாஸ் பார்க்கலாம்.
ஓகே.
Thanks for வாட்சிங். அடுத்த கிளாஸ்லாம் நம்ம பார்க்கலாம்.